பத்திரிகை நண்பர்களுக்கு மறுபடியும் எங்களுடைய வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு சொந்தங்களே, சில மணித்துளிகளுக்கு முன்பு நம்முடைய அன்பு தலைவர் எல்லாம் இணைந்து சமக்கல்வி எங்கள் உரிமை என்கின்ற அந்த மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை சென்னையிலிருந்து துவங்கி வச்சிருக்கிறாங்க. நாளை நம்முடைய தலைவர்கள் எல்லாம் தமிழகம் முழுவதுமே காலை 9 மணிக்கு அந்த கையெழுத்து இயக்கத்தை அந்தந்த மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் ஆரம்பித்து வைத்துவிட்டு, மாவட்ட தலைநகரத்தில் ஆரம்பித்து விட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாங்க. நாளை கிராமம் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் செல்ல இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக நாளையிலிருந்து பூத் அளவில், ஒரு ஒரு பஞ்சாயத்து அளவில், ஒரு ஒரு கிராமத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்களோடு இணைந்து வீடு வீடாக சென்று கையெழுத்தை கலெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்முடைய வெப்சைட்டை அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவங்க துவங்கி வச்சாங்க. அதில் டிஜிட்டல் சிக்னேச்சர் போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வெப்சைட் வந்து 6 மொழியில் இருக்கும். தமிழ் மொழியில் ஓப்பன் ஆகும், ஆங்கிலத்தில் இருக்கும், தெலுங்குல இருக்கும், கன்னடத்தில் இருக்கும், மலையாளத்தில் இருக்கும், ஹிந்தியில் இருக்கும். ஸோ இத்தனை மொழிகளில் அந்த வெப்சைட் இருக்கும். ஏன்னா தமிழகத்தில் கிட்டத்தட்ட கடந்த சென்சஸ் படி சற்றேறக்குறைய 11% மக்கள் மாற்று மொழி பேசுகிறவங்க நம்முடைய இந்த புண்ணிய பூமியில் இருக்கிறாங்க. அவங்க எந்த மொழியில் வேண்டுமானாலும் சென்று இந்த வெப்சைட் அக்சஸ் பண்ணி கையெழுத்து போடலாம். அவங்க டிஜிட்டல் சிக்னேச்சர் ஒரு கவுண்டாக பதிவாகும். நம்ம டிரான்ஸ்பரன்சிக்காக அந்த வெப்சைட்டில் தினமும் எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க அப்படிங்கிற கவுண்டர் ஆரம்பிக்கும் போது 0லிருந்து அதை நீங்கள் பார்க்கலாம். அதில் கவுண்டர் ஓடிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் நாம் ஃபிசிக்கலாக வாங்கக்கூடிய கையெழுத்துக்கள் எல்லாம் நம்முடைய கட்சி அலுவலகத்திற்கு தொகுப்பாக அது வரும். நம்முடைய நோக்கம் மே மாத கடைசிக்குள்ள 1 கோடி கையெழுத்து வாங்கிய பிறகு நாம் நேரடியாக அதை நம்ம ஜனாதிபதி, மாண்புமிகு ஜனாதிபதி அம்மா அவங்ககிட்ட எடுத்துட்டு போய் தமிழகத்தினுடைய மக்கள் குரல் என்ன என்பதை சொல்ல நம்முடைய தலைவர்கள் இருக்கின்றார்கள். நாளைக்கு காலையில் தமிழகம் முழுவதும் செல்லக்கூடிய நம்முடைய தலைவர்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, அது மட்டும் இல்லை, இதை பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு கம்பீரமாக இதை எடுத்திருக்கின்றோம் என்றால், அன்பு நண்பர்கள், பத்திரிகை நண்பர்களுக்கு வருகின்ற 23ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம், இதற்காக முதல் பொதுக்கூட்டம் மார்ச் 23ஆம் தேதி சாயங்காலம் திருச்சிராப்பள்ளியில நடக்க இருக்கிறது. அதன் பிறகு அடுத்த பொதுக்கூட்டம் மார்ச் 29ஆம் தேதி திருநெல்வேலியில, அடுத்த பொதுக்கூட்டம் ஏப்ரல் 5ஆம் தேதி வெள்ளூர்ல, அடுத்த பொதுக்கூட்டம் ஏப்ரல் 12ஆம் தேதி காஞ்சிபுரத்தில், அடுத்த பொதுக்கூட்டம் ஏப்ரல் 19ஆம் தேதி சேலத்தில், அடுத்த பொதுக்கூட்டம் ஏப்ரல் 26ஆம் தேதி சென்னையில், மே 3ஆம் தேதி மதுரையில், கோயம்புத்தூரில் மே 11ஆம் தேதி அனைத்து தமிழகத்தினுடைய மண்டல்கள், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மண்டல் இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்தந்த நகரத்தில் பொதுக்கூட்டம் நடத்தப்பட இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு மே 11ஆம் தேதியே தமிழகத்தினுடைய குரலாக இந்த பொதுக்கூட்டத்தில் வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை, சாமானிய மனிதனுடைய குரலை பார்க்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு முதலமைச்சர் அவர்களே தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு வருவார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இது ஒரு போட்டா போட்டியாக நம்ம பொன்னார் ஐயா அவர்கள், ராஜா அண்ணன், தமிழிசைக்கா சொன்னது போல இது ஒரு போட்டியாக நாங்கள் எப்பவும் அரசியல் பண்ண விரும்பலைங்க. இது போட்டி கிடையாது. மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்களுக்கு மூன்றாவது மொழி படிப்பதற்கு ஆர்வம் இருக்கும் பொழுது அதை ஃபெசிலிட்டேட் பண்ணணும், எனேபிள் பண்ணணும் என்பதற்காகத்தான் அந்த இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கு. இது அரசியல் ரீதியாக நாங்கள் யாரும் போட்டி போடல. மக்களுடைய எண்ணத்திற்கு நேர்மாறாக ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள் என்பதை இந்த கையெழுத்து இயக்கம் மூலமாக ஒரு சமுதாய பணியாக பாரதிய ஜனதா கட்சி எடுத்துட்டு போறோம். நிச்சயமாக இதில் எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. தமிழக மக்கள்கிட்ட அன்பான வேண்டுகோள், உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கிய நிகழ்வு, ஒரு பெரிய வாய்ப்பு. ஏன்னா அரசியல்ல வாக்கு மூலமாகத்தான் மாற்றம் வரும் என்பது தெரிந்திருந்தாலும் அந்த வாக்கு செலுத்துவதற்கு முன்பு எதற்காக வாக்கு செலுத்துகின்றோம் என்பதற்காகத்தான் இந்த இயக்கத்தை நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். மே 2026 புது ஆட்சி இங்கே வரும் பொழுது இந்த கல்விக் கொள்கை என்பது உங்களுடைய அடிப்படை விஷயமாக உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அது தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக தமிழகத்தில் 2026 ஆட்சியில் அமையும் பொழுது அது நடக்கும். அதற்கு நீங்க இந்த கையெழுத்து இயக்கத்தில் அன்பான எங்களுடைய வேண்டுகோள், நீங்க பங்கேற்கணும், நீங்க கையெழுத்து போடணும். குறை நிறைகள் இருக்கும் பொழுது நம்முடைய தொண்டர்கள் வீட்டுக்கு வரும்போது சொல்லணும். நம்முடைய வெப்சைட்டில் நீங்கள் டிஜிட்டல் சிக்னேச்சர் போடும் பொழுது உங்களுடைய ஃபீட்பேக், கமெண்ட், கருத்துக்கள் எதிர்ந்தாலும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது கையெழுத்து இயக்கத்தை பற்றி உங்களுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி.